அறவே பிரேக் இல்லை. ஓகே, இந்த இடம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா BRAKE FAILURE ஆயிடுச்சு. அதான் கல்லட்டி ரோட்டில். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த ரூட்டில் போக போகிறோம் அப்படின்னா கல்லட்டி ரோடு. தலக்குந்தா வந்தாச்சு. ஸோ இந்த செக் போஸ்ட்டில் தான் விட மாட்டாங்க, பார்க்கலாம். நம்ம லோக்கலுங்கிறனால விட்ருவாங்க. என்ன நட அங்கே பாருங்கள், பைக்கர்ஸ்லாம் திருப்பி விட்றாங்க. நம்மளை என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஃபார்ட்டி த்ரீங்கிறனால அங்கே பேசிக்கிறாங்க. பாக்கி வண்டிகள் எல்லாம் திருப்பி விடப்பட்டது. டிஎன் நாற்பத்தி மூணுங்கிறனால நம்மளை விட்டாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் விலாக் பண்ணுறதுனால கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா நிறைய பர்சனல் ஒர்க்கு, அதனால் வீடியோ பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் பழைய ரீச் இல்லை. ஸோ அதனால் வீடியோ போடுறதுக்கான அந்த ஒரு பூஸ்ட்டும் இல்லாமல் போயிடுச்சு. மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணி நான் உங்களோட சப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். முன்னாடி இந்த இடத்துல ஒரு செக் போஸ்ட் இருந்துச்சு. இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட கல்லட்டி சாலை ஆரம்பமாகுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எவ்வளோ டெத்து நடந்திருக்கு, ஆக்சிடெண்ட்டு, இதை பற்றின ஒரு டீட்டெயில்ஸ். வண்டி ஹீட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். வண்டி திறந்து வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய பேர் வந்து பிரேக்கில் கால் வச்சு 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 ஹீட்டாகி பாயில் ஆயிடுது ஒவ்வொரு வண்டி. எவ்வளோ ரம்மியமான ரோடு. இங்கேருந்து பார்த்தோம்னா நிறைய வீடுகள் தெரியுதா? அவ்வளோ மக்கள் இருக்காங்கங்க இதுக்குள்ளே. பாருங்கள் எவ்வளோ வீடுகள் தெரியுது, குட்டி குட்டியாக அழகழகாக. இந்த சைடு ஃபுல்லாக விவசாயம் எல்லாமே வந்து கேரட்டு, பீட்ரூட் அந்த மாதிரி. அந்த சைடுமே வந்து விவசாயம் தான் நடந்துகிட்ருக்கு. நிறைய இடம் வந்து இப்போ காலியாக இருக்குது, அறுவடை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். மொத்தம் முப்பத்தாறு ஏர்பன் பெண்டு. நம்ம இப்போ தான் மூணாவது ஏர்பன் பெண்டு வந்திருக்கோம்.
எல்லா இடத்துலையுமே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, இரண்டாவது கியரில் செல்லவும் அப்படின்னு. அடுத்து ஒரு வியூ பாயிண்ட் வருதுன்னு நினைக்கிறேன் மக்கள் இந்த இடத்துல. ஸோ வியூ பாயிண்டா கடையா என்னன்னு தெரில. நமக்கு இந்த ரோட்டில் வர்றதுக்கு ஒரு இது என்ன அப்படின்னா நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் ஃபார்ட்டி த்ரீ. ஒன்று வண்டி டிஎன் ஃபார்ட்டி த்ரீயாக இருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா டிஎன் ஃபார்ட்டி த்ரீ லைசன்ஸ் இருக்கணும். இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணலாம். போலீஸ் எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டாங்க. குத்து இறக்கத்துக்கு வந்துட்டோம். இதில் மோ மோஸ்ட்லி என்ன போட்டிருப்பாங்கன்னா ஃபஸ்ட்டு கியரில் போக சொல்லி தான் போட்டிருப்பாங்க இன்ஸ்ட்ரக்ஷன். அதாவது கொடுத்துருக்காங்கல்ல. முன்னாடி வந்து இந்த தடுப்புகள் கிடையாது. இப்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் தடுப்பு போட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா இதில் வெறும் வேகத்தடை மட்டும்தான் இருந்துச்சு. கீழே போகிற வாகனங்களும் இந்த சைடு ஏறி வந்துடுறாங்க. அந்த சைடு மாறி மாறி போகிறனால தடுப்பு போட்டாங்க இப்போ. ஏன்னா இதில் போகிற வாகனங்கள் அப்படியே அந்த சைடு இறங்கி போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த சைடு வந்து வேகத்தடை இருக்காது, இந்த சைடு மட்டும் தான் வேகத்தடை இருந்துச்சு. அதுதான் ரீசன். இப்போ தடுப்பு போட்டனால அங்கிட்ட ஏற மாட்டாங்க. ஆனால் கீழேருந்து எல்லா வாகனமும் வருது. இந்த பாருங்கள் டிஎஸ்ஸு கீழேருந்து வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது மேலே ஏறி வர்றதுக்கு. ஆனால் நம்ம மேலேருந்து இறங்கி போகும்போது தான் இவ்வளோ இது இருக்குது. கீழே நீங்கள் தொ கூடலூர் இல்லை மைசூர்லேருந்து வர்றீங்கன்னா தாராளமாக தெப்பக்காடு வழி அப்படி ஏறி வந்துடலாம், மசினகுடி தெப்பக்காடு வழி. ஆனால் இதில் வந்து இறங்கி போகும்போது தலக்குந்தாவிலேருந்து லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாமல் விடுறதில்ல. ஏன்னா அடிக்கடி விபத்து நடக்குது. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு இது. இந்த பாருங்கள், எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்காங்க விபத்து ஏற்படும் பகுதின்னு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நீலமலையோட அடிவாரம் தான். அந்த சைடும் மலை, அந்த சைடு இறங்கிட்டா நம்ம கூடலூர், இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து கல்லட்டி மசினகுடி இந்த இதெல்லாம் வந்துடுது. சுற்றிலுமே மலை தாங்க. பாருங்க, அழகாக இருக்குல்ல மலையில் வீடுகள். இதில் நீங்கள் பயணம் பண்ணியிருக்கீங்க, அதாவது ooty லேருந்து போகும்போது இதில் பயணம் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத. இதுவே இப்போ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணாவது வீடியோவோ நாலாவது வீடியோவோ. அதே மாதிரி நீங்கள் ooty வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா இங்கே வந்து வாட்டர் பாட்டில் கிடைக்காது, அஞ்சு லிட்டர் can மட்டும்தான் அவைலபிள். ஏன்னா பிளாஸ்டிக் வந்து இங்கே தடை செய்யப்பட்ட பகுதி.
எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்கள் ரோடு. இப்போவுமே இப்படி இருக்குது அப்படின்னா மான்சூனில் வந்து செம்மையாக பச்சை பசேல்னு செம்மையாக இருக்கும். இப்போ வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால் நிறைய வறண்டுருச்சு. மான்சூன் டைமில் வேறு லெவலில் இருக்கும். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வளைவு, ஆபத்தான பகுதி தான் கொண்டை ஊசி வளைவு. பாருங்க எப்படி வண்டி ஏறி வருதுன்னு. இந்த மாதிரி ரோட்டில் பயணம் பண்ணும்போது முன்னாடி வரும் வாகனங்களுக்கு வழி விட்டு கொஞ்சம் பார்த்து போகிறது சேஃப்டி. பின்னாடி குத்திருக்காங்க வண்டியில். ஓ, ரோடு வேலை நடந்துகிட்ருக்கு. நிறைய இடங்கள்ல ரோடு பெருசாக்குறாங்க மக்களே. இந்த பாருங்க, ரோடு பெருசாக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரோடு ரொம்ப குறுகலாக இருக்குல்ல. செம்ம கிரோ வில்லேஜ் ரிசோர்ட்டுக்கிட்ட இருக்கோம். ஸோ இது உள்ளே பாருங்கள், ஒரு நல்ல வாட்ரு. இதுதான் Kallatti water falls. Back brake வந்து ஃபுல்லாகவே போயிடுச்சுங்க. பாருங்கள், பிரேக் ஃபுல்லாக அமுத்திருக்கேன், பிரேக் வந்து ஃபெயிலியருங்க. நான் இப்போ கியரில் தான் தாங்கி போகணும், வேறு வழியே இல்லை. எங்கேனாச்சும் வண்டியை நிறுத்தி பார்க்கணும். வாகனங்கள் வர்றதுனால இந்த குறுகுன சாலையில் வண்டி நிறுத்தவும் கூடாது. வண்டியில் சுத்தமாக பிரேக் இல்லை. பின்னாடி பிரேக் பாருங்கள், அறவே இல்லை. முன்னாடி உள்ள ஏபிஎஸ் மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து முதுமலை டைகர் ரிசர்வுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இங்கெல்லாம் நிறுத்தவே கூடாது, நிறுத்தவும் முடியாது. ஆனால் brake full failure back. Already என்னோடய பேக் டிஸ்க்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருந்துச்சு. இப்போ என்னன்னு தெரில, திடீர்னு சுத்தமாக அவுட் ஆயிடுச்சு. பிரேக் லீவர் வந்து அழுத்துனா கீழே சல்லுன்னு போயிடுது. நிறுத்தி பார்க்கணும். ஸ்பீ ஒரு இதுக்கு மேலெல்லாம் ஸ்பீடாகவும் போகவும் முடியாது. நான் இப்போ வெறும் செகண்ட் கியரில் தாங்கி போயிட்டு தான் இருக்கேன். ஒன்றும் பண்ண முடியாது, பிரேக் அறவே இல்லை. பதினஞ்சில் தான் போகிறேன் பாருங்கள், உருட்டி உருட்டி தான் போகணும். இனி இருபத்தி ஓராவது ஏர்பன் பெண்டு தான் வந்திருக்கோம். இன்னும் கீழே போகணும்.
நிறுத்துறதுக்கு எங்கேயாச்சும் இடம் கிடச்சுன்னா நிறுத்தி அது என்னென்னு பார்த்துடணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா கீழேருந்து வரும்போது வண்டி ஏறி வரும், இப்படியே குறுகலாக போகிறனால இந்த இடத்துல எல்லாம் நிறுத்தவும் முடியாது. வண்டி வருது, அறவே பிரேக் இல்லை. ஓகே, இந்த இடம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடவுளே.
நம்ம வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா BRAKE FAILURE ஆயிடுச்சு. அதுதான் கல்லட்டி ரோட்டில். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளோட டிஸ்க்கு போயிருக்கு. ஸோ டிஸ்க்கு போயிருந்தனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு லோக்கல் பிராண்டில் வந்து ஒரு பிரேக் பேடு போட்டிருந்தேன். அந்த பேடு வந்து ஒர்க் ஆகலை, அறவே பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. ஸோ இதான் இஷ்யூ. தயவு செஞ்சு பிரேக் பேடு வந்து லோக்கல் யூஸ் பண்ணாதீங்க. பின்னாடி வந்து ஆர் நட்டு யூனிகானோடது செட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க எக்ஸ்பல்ஸுக்கு. ஸோ அது நான் இன்னும் ட்ரை பண்ணல, ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போதைக்கு வந்து இதுதான் இஷ்யூ.
ஏன்னா பிரேக் இல்லை, அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் கியர்லேயே தான் போகணும். அறவே இல்லை. இந்தா பேக் பிரேக்கில் கால் வச்சா பேக் பிரேக்கை தொடவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இப்படியே போயிட வேண்டியதுதான் ஜிம்னி, வேறு வழியே இல்லை. ஏன்னா நம்ம இப்போ கிளச்சை பிடிச்சாலுமே வண்டி ஃபுல்லாக ஃப்ரீ ஆயிரும், கிளச் அப்படியே இழுத்துட்டு போயிடும். எனவே கியரில் முடிஞ்ச அளவுக்கு கியர்லேயே தான் தாங்கி ஆகணும். ஏறி வர வாகனங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வருது பாருங்கள். பெரிய வாகனமாக இருந்தால் ஃபுல்லாக ஏறி வருவாங்க. அதனால் ஸோ முன்னாடியே சேஃப்டிக்கு நிறுத்தி கொடுத்துட்றது பெட்ரு. இருபத்தஞ்சி கொண்டை ஊசி வளைவு வந்துட்டோம். இன்னும் வந்து ஒரு பதினோரு கொண்டை ஊசி வளைவு இருக்குது. அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட்டில் அப்படியே போயிட வேண்டியதுதான். ரெண்டாவது கியரில் போயிட்டுருக்கேன் தாங்கி. கரெக்டாக செகண்ட் கியர் தெரியுதா? ஆ, செகண்ட் கியரில் தான் போயிட்டுருக்கோம். இதில் வந்து அதே மாதிரி இந்த பாருங்கள் குரங்கு குட்டிகள், வனவிலங்குகள் வந்து இதில் கிராஸ் ஆகும். நம்ம தான் பார்த்து சேஃப் அண்ட் செக்யூராக போகணும். பின்னாடி ஒரு கார் வருது, சைடு விட்டுறலாம். தலைவன் எங்கேயோ தட்டியிருக்காரு, அப்படி இருந்தும் ஒத்த கையில் அப்படியே ஃபோன் பேசிட்டு போயிட்டுருக்காரு பாருங்க.
இன்னும் தெப்பக்காடு இருபத்தோரு கிலோமீட்டர் இருக்குது. ooty ரோட்டில் இந்த இடமும் மிகப்பெரிய பெண்டு பாருங்கள், எப்படி சைடு கொடுக்குறாருன்னு. மிகப்பெரிய வளைவு இருக்க இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய வியூ பாயிண்ட்டாக இருந்த இடம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து என்ன ஆகிட்டாங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வனத்துறை க்ளோஸ் பண்ணிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வளைவு வந்து ரொம்ப அபாயகரமான வளைவாக மாறிடுச்சு. நெடுஞ்சாலைத்துறையோட இது வச்சுருக்காங்க பாருங்கள், இங்கே உள்ள ஆக்சிடெண்ட்டு எந்த வருஷத்தில் எவ்வளோ ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம். முன்னாடி வந்து இது வந்து வியூ பாயிண்டாக இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி பிரேக் டவுன் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். குழந்தையோட உட்காந்துருக்காங்க. நம்மளே பிரேக் டவுன் ஆகி தான் வந்துட்ருக்கோம். ஃப்ரண்டில் இருக்குது, ஏபிஎஸ் இருக்குது, பேக்கில் சுத்தமாக இல்லை, பிரேக் ஃபெயிலியர். டிஸ்க்கு மாற்றணும், டிஸ்க்கு மாற்றி பேடும் மாற்றணும். மசினகுடி காவல் நிலைய எல்லை ஆரம்பமாயிடுச்சு. மோஸ்ட்லி இதில் வர்றது கேஎல் வண்டி தான். இங்கேருந்து மசினகுடி ஊராட்சி எல்லை ஆரம்பம் போர்டெலாம் வச்சுருக்காங்க. இது ooty யிலேருந்து வருது இந்த பஸ்ஸு. தலக்குந்தா வந்து கல்லட்டி, மசினகுடி, மாயார் வழி சிறியூர் போகுது. Cut size bus T N forty three N இப்போ லேட்டஸ்ட் வண்டி விட்ருக்காங்க. இங்கெல்லாம் வண்டி நிறுத்தக்கூடாதுன்னு பாருங்கள் வனக்காவலர்கள்.